அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு ஒரு கூட்டு பிரார்த்தனை பற்றி தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, நான் வேல் தைப்பூசத்தன்று ஆடிச்சுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு அடுத்ததாக வந்த கமெண்ட்டு அதுவும் வந்து வீடியோ போட்டிருந்தேன். கேட்ட கொஸ்டின்ஸ்க்கெலாம் நான் வந்து பதில் சொல்லியிருந்தேன். வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றுறது, அபிஷேகம் பண்ண தண்ணீரை என்ன பண்ணுறது, இப்படி நிறைய விஷயம் கேட்டிருந்தீங்க. அதுலேயும் ஒரு சில பேர் வந்து தங்களுடைய குறைகளை சொல்லி எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்போவுமே நம்ம வந்து பிரார்த்தனை தனிப்பட்ட முறையில் செய்கிறத விட கூட்டு பிரார்த்தனை செய்யும்போது அதுக்கு அதீத பலன் வந்து இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்களுக்கெல்லாம் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து இந்த பதிவு பார்க்குறவங்க நிறைய பேர் செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானை வணங்குவீங்க, செவ்வாய்க்கிழமையும் வணங்குவீங்க. அப்படி வணங்கும்போது நமக்காக மட்டும் வேண்டாமல் அடுத்தவங்களுக்காகவும் நீங்கள் வேண்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலோட அவங்க வேண்டுதல் நிறைவேறும். அவங்களுக்காக நீங்கள் வேண்டும் போது உங்கள் வேண்டுதல் நீங்கள் வேண்டாமே நிறைவேறும். இதுதான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா, குழந்தை இல்லைக்கா, எனக்கு குழந்தை வர வேணும், ரொம்ப வந்து மனசு வந்து கஷ்டமாக இருக்குது, வெளியே தலை காட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எனக்காக வேண்டிக்கோங்கன்னு. கண்டிப்பாக நேற்று நான் விசாக நட்சத்திரம் எப்போவுமே காலையில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு பூஜை விளக்கு ஏற்றிடுவேன். அதாவது வேல் இருக்கு இல்லையா, அதனால் வேலுக்கு ரெண்டே ரெண்டு கற்கண்டாவது வச்சு நான் தினமும் வந்து ஏதாவது பூஜை பண்ணிவிடுவேன். ஸோ அப்படி வந்து நேற்று பண்ணும் போதே உங்களுக்காக நான் வேண்டிக்கிட்டேங்க. அந்த கமெண்ட் வந்தோடனே நான் நம்ப மாட்டேங்க, அந்த ஃபோனையே எடுத்துகிட்டு போய் அந்த கமெண்ட்டோடு எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் வச்சுட்டு வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஃபோனை வந்து நான் கையிலேயே எடுப்பேன். இப்படி தான் நான் வந்து ஒவ்வொருத்தருக்குமே பூஜை செய்கிறது. அதனால் நீங்கள் எல்லாருமே அந்த சிஸ்டருக்கு வந்து குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நான் கொடுத்துருக்கேன் அவங்க மெசேஜ் பண்ணதை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு சிஸ்டர் வந்து இடம் வந்து சேல் ஆகணும், இடம் சேல் ஆனால் தான் எங்களுக்கு வந்து பிரச்சனையே தீரும்ன்ற மாதிரி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர் உங்களுக்காகவும் நான் வந்து நேற்று மார்னிங் அந்த மெசேஜ் வந்துச்சு, அதுவும் நான் வந்து முருகப்பெருமான்கிட்ட வேண்டுதல் வச்சுருக்கேன். இன்னொரு விஷயங்க, நமக்கு ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைலேருந்து வெளியே வர முடியலன்னா இது ஒருத்தவங்க எனக்கு சொன்னது தான். வேல் விற்கிது இருக்கு இல்லையா, நார்மலாக பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் நினைக்கிறேன். பித்தளையில் சின்ன வேல் நீட் பர்ஸில் வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாரி வேல் வாங்கி நீங்கள் முருகப்பெருமான் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமையில போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வேண்டிக்கிட்டு அதை வந்து கொடுங்க. அங்கே வர பக்தர்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் வந்து 5 கொடுக்கலாம், 3 கொடுக்கலாம், உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி தான். அப்படி இல்லைன்னா நல்ல வேல் கொடுக்கணுன்னா பித்தளை வேலும் வாங்கி கொடுக்கலாம். நல்ல பெருசாக 200 ரூபா அப்படி ஆகும். அதுவும் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இப்போ இந்த காரில் வைக்கிற மாதிரிலாம் வருது பார்த்தீங்கன்னா 75, 95 அப்படி வருது. ஸோ உங்களால் எது முடியுமோ அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு 3, 5, 9 இப்படி ஒற்றைப்படையில் கொடுங்க. ஏதாவது வேண்டுதல்னா அந்த வேண்டுதலுக்காக நம்ம வேண்டிட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம வேண்டுதல் நிறைவேறணும்னு கொடுக்குறேன்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலன் தரும். இதான் நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணேன். நீங்கள் வந்து அந்த இடம் விற்றதுக்கு அப்புறமா ஒரு 3 பேருக்கோ 5 பேருக்கோ உங்கள் கையால் கோயிலில் போயிட்டு வாங்கி கொடுங்க. அவங்க கண்டிப்பாக அந்த வேலை வந்து வணங்காமல் இருக்க மாட்டாங்க. அப்படி வணங்கும் போது உங்களுக்கு வந்து பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயும் உங்கள் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு 6 அகல் விளக்கு வச்சு 6 வெற்றிலை வச்சு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில், அதாவது நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னா செவ்வாய் ஓரையில், அதுவும் பூமி தொடர்பான விஷயமும் குழந்தையை பிறக்கணும், இதுக்கெல்லாம் வந்து செவ்வாய் ஓரை கண்டிப்பாக பலன் தராங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வச்சு 6 வாரம் அப்படி ஏற்றுங்க. அப்படி ஏற்றும் போது உங்கள் கோரிக்கையை ஏதாவது ஒரே கோரிக்கைனா அந்த ஒரு கோரிக்கையை வச்சு ஏற்றி பாருங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும். ரொம்ப வந்து நீங்கள் பிரசாதம்லாம் பிரமாதமாக வைக்கணும் இல்லை, வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைக்கலாம், கற்கண்டு வைக்கலாம், முந்திரி வைக்கலாம். நான் அப்படி தான் தினமும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றும் வைப்பேன். பாயாசம் வைக்கலாம், இது உங்களுடைய விருப்பம் தான். 6 செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் செஞ்சு பாருங்கள், கண்டிக்கவே முடியாத இடம் கூட விற்று போகும். அதுக்கப்புறமா நீங்கள் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களே சொல்லியிருக்கீங்க நான் விற்றோன்னே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறேன் சிஸ்டர்னு, கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லா சிஸ்டர்ஸும் வந்து உங்கள் வீட்டில் பூஜை செய்யும்போது இவங்க 2 பேருக்காக கண்டிப்பாக வேண்டுங்க. ஒருத்தருக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, ஒருத்தவங்க வந்து இடம் விற்கணும், கண்டிப்பாக விற்றாதான் அவங்களுக்கு வந்து பிரச்சனையே தீரணும். அப்போ எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குன்னு பாருங்கள். ஸோ அதுவும் கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. எப்போவுமே ஒரு வேண்டுதல் வந்து கூட்டு பிரார்த்தனையாக செய்யும் போது அதுக்கு பலன் அதிகமாக இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேற்று ஆரா ஷாப்பிங்க்கு ஒரு சிஸ்டர் பெங்களூர்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுக்க தான் கால் பண்ணாங்க. கருடக்கிழங்கு 2 கேட்டாங்க. ஆர்டர் கொடுத்துட்டு நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய லைஃப்பை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி சொல்லும் போது அவங்க சொன்ன விஷயம் வந்து, சிஸ்டர் நான் வந்து முருகப்பெருமானை கும்பிடவே மாட்டேன், மோஸ்ட்லி வந்து முருகர் மேலே அந்தளவுக்கு எனக்கு பற்று கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா யூடியூப்லாம் பார்த்துட்டு வெற்றிலை தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 வாரம் தான் ஏற்றினேன். நான் வாடகை வீட்டில் இருந்தேன். எனக்கு சொந்த வீடு கட்ட அமௌண்ட் வந்து வந்துச்சு. உண்மையிலே இது ஆச்சரியமாக இருந்தது. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் நான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை விடுறதே இல்லை, கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயமும் கேட்டாங்க, உண்மையிலேயே உங்கள் வீட்டில் வந்து வேலை ஆடிச்சா அப்படின்னு கேட்டாங்க. அதிசயமாக நான் சொன்னேன், அதிசயமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து நானும் வந்து நார்மலாக வந்து ரொம்பலாம் பார்த்தீங்கன்னா விரதம் வந்து ரொம்ப கடுமையாலாம் கூட இல்லைங்க, நார்மலாக தான் இருந்தேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஆனால் மன தூய்மையாக உள்ள தூய்மையாக முருகப்பெருமானையே நினச்சிட்டு இருந்தேன். அதாவது இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் தைப்பூசத்துக்காக 9 நாள் இருக்கிறது. இதுவும் நான் சொல்லியிருக்கேன். ஒரு நாள் தான் மோஸ்ட்லி அன்றைக்கி மட்டும் தான் இருப்பேன். நானும் என் ஹஸ்பண்டும் இருந்தோம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பி இருந்தேன், அவ்வளோதான் சொல்ல முடியும். வேறு எதுவும் ஸ்பெஷலாக இல்லை. தினமும் என்னால் முடிஞ்சது ஏதாவது ஒரு பிரசாதம் வைப்பேன். முந்திரி பருப்பு, திராட்சை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கற்கண்டு, இப்படி தான் வச்சேன். 2 நாள் தான் பார்த்திங்கன்னா லாஸ்ட் நாள் வந்து பாயாசம் அதெல்லாம் செஞ்சு வச்சுருந்தேன். அதேமாதிரி நடுவு நாளில் ஒரு நாள் பாயாசம் செஞ்சு வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தான் நான் இருந்தேன். ஆனால் மனசு தூய்மையோட நம்பிக்கையோடு இருந்தேன். நிறைய தடங்கல்கள் வந்துச்சு. மெயினாக உடல்நிலை பிரச்சனை தான் நிறைய வந்துச்சு. ஆனால் நல்லபடியாக முடிச்சிட்டேன். நானே எதிர்பார்க்காம நடந்தது தான் அந்த வேல் ஆட்டம். உண்மையிலே மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சுங்க. அதை பார்க்கும்போது அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சான். அது மட்டும் இல்லாமல் வேல் வந்து என்கிட்ட இல்லைக்கா, அதனால் வந்து வேல் தானாக வரணும்னு நினச்சேன். ஆனால் இன்னி வரைக்கும் என்கிட்ட வரவே இல்லை. அதனால் ஆனால் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிற இடத்துல நிறைய மயில் வந்துருக்கும் போல இருக்குது. பஞ்சாக அவருக்கு வந்து மயில் இறகு கிடச்சிது அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், முருகப்பெருமான் வந்து வேல் வடிவில் வரலனாலும் இந்த மயில் இறகு மூலமாக உங்ககிட்ட வந்துட்டார், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் வேலும் வந்து ஆர்டர் கேட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப பெருசாலாம் வேணாம், 6 இன்ச்சு வேணும் அப்படின்னாங்க. ஓகேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ வந்து நேற்று பேசிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நிறைய பேர் அது மாதிரி கால் பண்ணி என்கிட்ட பேசுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு கூட பிறந்தவங்க மாதிரி அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் சொல்லுவாங்க. நிறைய பேர் அவங்க வந்து விசாரிக்க தான் ஃபோன் பண்ணுவாங்க, நிறைய கஷ்டங்கள் சொல்லுவாங்க. அதில் ஒரு சில பேர் வாங்குவாங்க, ஒரு சில பேர் எதுவுமே வாங்க மாட்டாங்க. ஆனாலும் நான் வந்து அதுக்காக ஃபீல் பண்ண மாட்டேன். ஏன்னா பார்த்திங்கன்னா அவங்களுடைய பிரச்சனையே எதுவும் நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம வந்து ஏதாவது சொல்யூஷன் சொல்கிறோம், அவ்வளோதான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டர் வந்து நேற்று பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைய அனுபவம் இருக்குது. இப்போ வந்து முருகப்பெருமானை விடுறதே இல்லைக்கா, எல்லாமே அவர் தான்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அவங்க வீட்டு வாசலில் வைக்கவும் பார்த்திங்கன்னா ஓம் போட்டு அதில் முருகர் வரும் பார்த்தீங்களா, அது கேட்டு இருந்தாங்க. 14 இன்ச்சு தான் இருந்துச்சு, 9 இன்ச்சு 11 இன்ச்சு அப்படி கிடச்சா கால் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க, வேலுக்கு வந்து பூஜை செஞ்சுட்டு அந்த தைப்பூசத்தப்ப பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் வைப்பாங்களாம், அந்த எலுமிச்சை பழம் வந்து ஆடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா, நான் வந்து முருகப்பெருமானுக்கு பால் வச்சேன், அந்த பால் வந்து குறைஞ்சிருக்கு. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து அதிசயம்தான், கண்டிப்பாக அதிசயம்தான். ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு அதிசயம் நடந்திருக்கு. இதெல்லாம் எல்லாருமே நார்மலான ஆள் தான். நேற்று வந்து பார்த்திங்கன்னா
நான் பூஜை பண்ணும்போது வேல்மாறல் படிப்பேன் எப்போவுமே. அப்படி வேல்மாறல் படிக்கும்போது அந்த எப்படி சொல்கிறது, அந்த உடம்பெல்லாம் சிலுத்தா மாதிரி ஆகிடுச்சு எனக்கு. அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருந்துச்சு. அது நமக்கே வந்து ஒரு சுயநினைவே இல்லாத இடத்து மாதிரி அந்த இடத்துல அப்படியே உட்காந்து முருகப்பெருமானே பார்த்துட்டு இருந்தேன் நான் படித்து முடிக்கும் போது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் படத்துலேருந்து பூவும் கீழே விழுந்துச்சு. இந்த மாதிரி நிறைய அதிசயம் வந்து முருகப்பெருமான் செஞ்சுட்டு தான் இருக்கார் எல்லார் வீட்லேயுமே. அதனால் ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக முருகப்பெருமானை வணங்குங்க, உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் கிடைக்கும். நான் சொன்னேன் இல்லையா, 2 பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு, இவங்க தான் காந்திமதி ராணி, இன்னொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா கவிதான்னு நினைக்கிறேன். ஆமாம் அவங்க. ஸோ இவங்க 2 பேருக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்கள்.
கண்டிப்பாக கூட்டு பிரார்த்தனைக்கு அதீதமான சக்தி உண்டு. அதனால் எல்லாரும் பிரார்த்திக்கும் போது முருகப்பெருமான் கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்க வேண்டிய வரங்களை கொடுப்பார். வேண்டாமலே நம்மளுடைய பிரார்த்தனையும் நிறைவேற்றுவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. ஆறுமுகம் அளித்திடும் அனுதினமும் ஏறுமுகம், வேலும் மயிலும் சேவலும் துணை.
வாழ்க வளமுடன்.